வாழ்வின் ஊற்றான ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். வாழ்வின் ஊற்றான ஆண்டவரே, இயேசுவே, துணையாளரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடி ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார். நான் அவமானம் அடையேன். என் முகத்தை கற்பாறையாக்கிக் கொண்டேன். இழி நிலையை நான் அடைவதில்லை என்றறிவேன் என்ற எசாயாவின் வாக்கின்படி என் தேவனாகிய ஆண்டவரை நோக்கி பார்த்ததால் நான் இழி நிலையை அடைய மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றோம். அவர் உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனமாறி அவரிடம் திரும்புங்கள் என்கின்றார். நம்மையும் பாவ மன்னிப்பு பெற்று ஆண்டவரிடம் மனமாறி திரும்ப அழைக்கின்றார். ஒரு மனிதன் தான் செய்த பாவத்தை உணர்ந்து மனம் திரும்புவதை விட மேலான புனித செயல் எதுவும் இல்லை. ஒரு பாவி மனமாறினால் விண்ணகத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும் என்பதை விவிலியத்தில் காண்கிறோம். சோதனைக்கு உட்படாதிருக்க இறைவனிடம் வேண்டுங்கள். நமக்கு வரும் சோதனைகளுக்கு பலியாகாமல் சோதனைகளை கொண்டு சோர்ந்து போகாமல் இருக்க எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள், அப்பொழுது படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்கிறார் ஆமோஸ் இறைவாக்கினர். கடவுளுக்கு அஞ்சி நட, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி. இதற்காகவே மனிதர் படைக்கப்பட்டனர். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று சொன்னீரே. ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தர வல்லவர் நீரே. நாங்கள் கடன் வாங்காமல் கடன் கொடுப்பவர்களாக இருக்க ஆசீர்வதித்தருளும். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. உலகில் உள்ள மக்கள் இனங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் நீ அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்வாய். ஆண்டவர்களின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதலே ஞானத்தின் ஆரம்பம். இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசுவின் அன்பில் இணைந்து வாழ அழைக்கப்படும் நாம் அற்பம் அப்பம் பிட்பதிலும் உணவு பகிர்வதில் வழியாக மறைநூல் விளக்கம் வருகிறது. இயேசுவின் பெயரால் மனமாற்றத்தையும் பாவ மன்னிப்பையும் அறிவித்து இயேசுவின் அன்பு சீடர்களாக வாழ சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபிக்க வேண்டியும் ஜெபிக்கும் வல்லமையை தர வேண்டியும் எல்லாம் வல்ல இறைவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல தன்பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.